பேசுறீங்களா அது?
இன்றைய தினம் நமது கிராமத்தின் மண்ணின் மைந்தரும் சட்டக்கல்லூரியிலே திறம்பட சட்டக்கல்வியை படித்து முடித்து இந்த ஊர் மக்களுக்கும் ஊருக்கும் சமுதாயத்திற்கும் பெருமை சேர்க்கின்ற வகையிலே ஒரு சிறப்பான வழக்கறிஞராக தமிழ்நாடு மற்றும் புதுவை பார் கவுன்சிலிலே பதிவு பெற்று தன்னை முழுமையடைய வைத்து இன்றைய தினம் நமது கிராமத்திலே வருகை புரிந்து மக்களுடைய நல் ஆதரவையும் பெருமையையும் பெற்றிருக்கின்ற நமது மண்ணின் மைந்தர் அன்பு மருமகன் அபிமுகிலன் அவர்களை இன்றைய தினம் சிறப்பான முறையிலே வரவேற்று மகிழ்விப்பதில் அகமகிழ்வு அடைகின்றோம்.
பேசுறீங்கப்பா.
இது அவருக்கு உள்ள பெருமை அல்ல, இளைய தலைமுறைகள் அத்தனை பேருக்கும் அவர் ஒரு முன் உதாரணமாக, அனைவருக்கும் ஒரு வழிகாட்டியாக, சிறப்பான ஒரு வழக்கறிஞராக இன்றிலிருந்து அனைவருக்கும் முன்னோடியாக தலை சிறந்த ஒரு வழக்கறிஞராக திகழ்ந்து அனைத்து தரப்பு மக்களுடைய நல் ஆதரவையும் ஒருங்கே பெற்று சிறப்பான வழக்கறிஞராக திகழ நமது எல்லாம் வல்ல எம்பெருமான் அவருக்கு என்றும் அருள் புரிய வேண்டும். மக்கள் அனைவரும் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். சமுதாயத்திற்கும் நமது பூவளத்தூர் கிராமத்திற்கும் அவரை நாம் பெற்றெடுத்த குடும்பத்திற்கு நாம் பெருமை சேர்க்கின்ற வகையிலே அவர் ஒரு முன் உதாரணமான வழக்கறிஞராக திறம்பட தொழிலை நடத்துவதற்கு இன்றிலிருந்து அவருக்கு எல்லாம் வல்ல நம் எம்பெருமான் கண்ணன் அருள் புரிவார் என அன்போடு அனைவரிடத்திலும் உங்களுடைய ஆதரவு அவருக்கு என்றைக்கும் நிலைத்து நிற்கும் என இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் மறுபடியும் கூறுகின்றேன், அவரை பெருமைப்படுத்துவது நமது கிராமத்திற்கும் நமது சமுதாயத்திற்கும் இளைய தலைமுறைக்கும் என்றென்றும் வழிகாட்டியாக இருக்கும் என விடைபெறுகின்றோம்.
எல்லாரும் ஒரு போட்டோ மட்டும் எடுங்க. ஏய் பண்ணி.